Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
எந்த தீய சக்திய வீழ்த்த எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் போராடினாங்களோ அதே தீய சக்திகளோட மறைமுக கூட்டணி வைத்துக் கொண்டு நம் தலைவர்களின் நோக்கத்தை சீரழிக்கும் வகையில இயக்கத்தை பாதை மாற்றி அழைத்து சென்று கொண்டிருக்கும் துரோக கும்பல அதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்னு அமமுக பொதுச் செயலாளர் ttv dhinakaran தெரிவிச்சிருக்காரு. அமமுக எட்டாம் ஆண்டு துவக்க விழாவையொட்டி அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் அறிவார்ந்த கொள்கையையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மனிதாபிமான கோட்பாடுகளையும் கலங்கரை விளங்கமா பின்பற்றி தமிழகத்தின் புகழ தரணி எங்கும் பரப்பி தமிழக மக்களின் மனதில் நீங்கா இடம்பெற்றிருக்கும் இதய தெய்வம் அம்மா அவர்களை இத்தருணத்துல வணங்குறேன் அப்படின்னு தெரிவிச்சாரு. தனிப்பெரும் ஆளுமையா திகழ்ந்த மாண்புமிகு அம்மா அவர்களின் திருவுருவத்தை கழக கொடியில ஏந்தியும் இதய தெய்வம் அம்மா அவர்களின் மக்கள் நல கொள்கைகளை மனதில் நிலைநிறுத்தியும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் உண்மையான நல்லாட்சியை தமிழகத்தில் அமைத்திடவோ சுயநலமிக்க துரோகிகள் கூட்டத்திற்கு தகுந்த பாடம் புகட்டவும் நாம் அனைவரும் இணைந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி மதுரை மாவட்டம் மேலூர்ல உருவாக்கிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தமிழக மக்களின் அளவில்லா அன்போடும் ஏகோபித்த ஆதரவோடும் எட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்குது. அம்மா அவர்களின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் நிறைவேற்றிடும் வகையில தொடங்கப்பட்ட நம்ம இயக்கத்திற்கு அன்பு சகோதரர்களான வேலூர் திரு ஆர் சாமி, செயல்வீரர் திரு ஆர் வெற்றிவேல் உள்ளிட்ட பலர் நம்மை விட்டு இயற்கையோடு இயற்கையாக கலந்திருந்தாலும் விசுவாசத்தின் அடையாளமா திகழ்ந்த அவர்களின் எண்ணம் ஈடேறும் நேரம் காலமும் அருகில வந்துடுச்சு. மக்கள் சக்திய மூலதனமா கொண்ட இயக்கங்களால மட்டுமே வலுவான அடித்தளத்தை அமைக்க முடியும் அப்படிங்கறத செயல்படுத்தி காட்டிய நம் இரு பெரும் தலைவர்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் இதய தெய்வம் அம்மா அவர்களின் வழித்தடத்தை பின்பற்றி தமிழக அரசியல் களத்துல தவிர்க்க முடியாத சக்தியா தனக்கென்று ஒரு தனி இடத்தை பெற்றிருக்கும் இயக்கமா நம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் திகழ்ந்து வருது. மக்கள் நலனையும் மாநிலத்தின் உரிமையையும் பாதுகாக்க தவறிய மக்கள் விரோத திமுக அரசு அடியோடு துடைத்தெறிந்திடும் நோக்கத்தில் திமுக அரசின் அவலங்களை ஒவ்வொரு வாக்காளரிடமும் முன்னிறுத்தி மக்களை திரட்டி போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்துவோம். அதே நேரத்துல மக்கள் விரோத திமுக அரசு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல வீழ்த்தியே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரே நேர்கோட்டுல பயணிக்கும் அனைவரும் ஓரணியில திரள வேண்டிய காலமும் நேரமும் நெருங்கிடுச்சு. நாம் அனைவரும் ஒற்றுமையோடு ஒருங்கிணைந்து பணியாற்றி மக்கள் விரோத திமுகவை வீழ்த்திடுவோம். இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியின் நல்லாட்சியை தமிழகத்துல அமைத்திடுவோம் அப்படின்னு ttv dhinakaran தெரிவிச்சிருக்காரு. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.